இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்து மணிக்கு சந்தை கூடி இருக்கு.
வெள்ளிக்கிழமை ஃபுல்லா முக்கால்வாசி செம்மறி, முக்கால்வாசி அருமையான செம்மறி.
ஃபுல்லா செம்பரி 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 ஆடுகள் வந்திருக்கு, குட்டி வந்திருக்கு.
வியாபாரம் ஜெகஜோதியா நடக்குது.
நல்லா ஜெகஜோதியா நடந்துகிட்டு இருக்கு, அருமையா இருக்கு.
இன்னும் வரும், இன்னும் வந்து குவியும்
இன்னும் வரத்து இப்ப இப்பதான் ஆரம்பிக்கு, இன்னும் வரத்து நிறைய வந்துகிட்டு இருக்கு அண்ணாச்சி.
சந்தை. வெள்ளிக்கிழமை ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு சனிக்கிழமை ஒன்பது மணி வரைக்கும் உண்டு.
வெள்ளிக்கிழமை கரெக்டா. ஆமா, நாளைக்கு நாளைக்கு பத்து மணி வரைக்கும் உண்டு அண்ணாச்சி. சனிக்கிழமை பத்து மணி வரைக்கும்.
வெள்ளிக்கிழமை ஃபுல்லா செம்மறி,
ஆமா செம்பரி. நாளைக்கு வெள்ளாடு காலையில மூணு மணில இருந்து வெள்ளாடு வரும்.
சனிக்கிழமை அதிகாலை வெள்ளாடு நாலு மணிக்கு ஆரம்பிச்சிடும்.
ஆமா அண்ணாச்சி.
நாங்கள் தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையிலேருந்து பள்ளத்தூர்லேருந்து வரோம்.
தஞ்சாவூர் மாவட்டமா?
ஆ, நாங்கள் பைக்கில் தான் வந்தோம்.
ஆ, ஏழு வந்தீங்க?
மூணு கிலோமீட்டர் இங்கேருந்து ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்கும்.
எவ்வளவு தூரம் கிலோமீட்டரு? எட்டையபுரம் சந்தையை பார்க்கணும்னு ஆசையில வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சா குட்டி? ஆ, எப்படி பொடி குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆமாம், ஆ பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
குட்டி பிடிச்சிருக்கா?
இது ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு
ஆ, எவ்வளோ சொன்னாங்கம்மா? ரெண்டு சொன்ன விலை
மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து.
ஆ,
ஆ, ரெண்டு என்ன குட்டி? கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
ரெண்டுமே பொட்டை குட்டி.
ரெண்டு பெட்டை, ரெண்டு சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறா?
ஆ ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆ, ஏன் கிடா குட்டி வாங்கிருக்கலாம்ல?
கிடா குட்டி கிடைக்கல, பால் குடிக்கிற குட்டியே கிடைக்கல.
அங்க எத்தனை மணி புறப்பட்டீங்க பைக்ல?
அங்கே நைட்டு பதினோரு மணில ஆ,
புறப்பட்டு வந்தீங்க. என்ன காரணம் ஆடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்க?
ஒரு ஆசை தான். எட்டையபுரம் சண்டை கிடா ஒரு ஏற்கனவே வளர்க்குறோம், கிடா வளர்க்குறோம்.
அப்படியா? பந்தய கிடா வளர்க்கீங்க வந்து.
கிடா குட்டி எடுப்போம் தான் கிடா குட்டி அமையல, அதனால பொட்டை குட்டியை சரி இருக்கட்டும் எடுத்தோம்.
பந்தய கிடாவா?
ஆ பந்தயக்கிடா.
தஞ்சாவூர்ல சொன்னா தெரியுமா?
ஆ சரி.
ஆ தெரியும்.
அப்புன்னாலும் தெரியும்.
ஆ அப்போ அபிரான்லாம் தெரியும்.
கிடா குட்டி வாங்கினா ஜம்முன்னு உண்டாக்கிருக்கலாம்.
ஆமாம், கிடா குட்டி கிடைக்கல.
எட்டையபுரம் குட்டி ஏற்கனவே வளர்த்துட்டு இருக்கீங்களோ?
ஆ இருக்கு இருக்கு, வீட்டில் கிடக்கு.
அது எந்த ஊர்ல வாங்குனீங்க?
அது இங்கே ஆர்டர் போட்டு வாங்கினோம். கமுதியிலேருந்து வந்து தூக்கிட்டு போனோம். மானாமதுரையில் வந்து தூக்கிட்டு போனோம். ஸ்பெஷல் உங்கள் வீடியோ பார்த்தா வந்தோம். உங்கள் வீடியோ அடிக்கடி பார்ப்போம்.
அப்படியா? நம்ம சேனல் தானா?
ஆமாம் ஆமாம்,
உங்கள் சேனல் பார்த்தா குட்டி விலைவாசிலாம் ரொம்ப கட்டுப்படியாக இருக்கும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணா கிடைக்காத கிடா குட்டி? ரூபா கொண்டு வந்துருக்கீங்களா?
கிடைக்கல. ஆ இருக்கு இருக்கு, வெயிட் பண்ணி பொறுமையாக போவோம்.
வெயிட் பண்ணி கிடா குட்டி வாங்கிட்டு போங்க.
ஆமாம், டீம் பேர் அதிரா.
உங்க டீம் பேரு? அதிரா.
அதிரா.
இதுக்கு அந்த நல்ல பொருள், ஒரிஜினல் மயிலம்பாடி.
நல்ல ஒரு ஒரு
மக்கள் வாங்க மனசுல இப்படிதான் வாங்கணும்னா கலரு காலுக்கெல்லாம் எல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
சூப்பர் குட்டி.
சூப்பர், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி ஜம்முன்னு இருக்கு. மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த குட்டி கண்டிப்பா வளரும். நல்ல பொருள்.
வளரும், வாங்க மாட்டேங்காங்களே. வளரும், வாங்க ஆக மாட்டேங்க.
மணி இப்போ தான் பத்தாவது, இன்னும் தானே இருக்கு. இப்போ தானே சந்தை கூடுதல் டைமு.
அதான் தெரியுமே, உள்ள இந்த நுழைஞ்ச உடனே தான் இப்படி இருக்குன்னு தான் சந்தை தெரியுமே.
இப்போ ரெண்டாயிரம் ரெண்டு நோன்புங்கால, கிறிஸ்தவங்களுக்கும் நோன்புங்காங்க, முஸ்லீமும் நோன்புங்காங்க. அதனால டல்லா இருக்க வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
ஆமா ஆமா, குட்டி தரமா இருக்கு.
ஒரிஜினல் மயிலம்பாடிகள்.
போய் கடாவட்டி போடு சார்.
இது எல்லாம் புருவ குட்டியா? ஆமா, புருவ குட்டி பெருசா இருக்குண்ணே. கிடா குட்டிகள் எல்லாம் கொஞ்சம் பொடிசா இருக்குண்ணா, பொடி சைஸ் பொடிசு. ஆனால் நல்ல பொருள், வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கும். அதை விட அண்ணாச்சி இப்படி குட்டி தானே வாங்க சொல்றாங்க, கொஞ்சம் வாடல் குட்டி தானே வாங்க சொல்றாங்க மக்கள் வாங்க மத்தில.
வாங்கினோடனே இந்த அதோட இது குட்டி இது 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 அது மாதிரி இது குட்டி நல்லா தரம், அது நல்லா நல்ல தரமா வரும். இது நம்ம நம்ம மாமா முஸ்லீம் ஒரு மாமா மாதிரி வாங்குவாங்க, நம்ம வண்டிக்காண்டி வாங்குவாங்க. ஆமா, தேடி வந்து வாங்குவாங்க அந்த குட்டி குட்டியெல்லாம்.
அப்படி அப்பதான் நிறைய பேர் பார்த்துட்டே இருந்தாங்களே.
பாட்டு வந்தாங்கம்மா, சின்ன குட்டி வந்து கொஞ்சம் பெருசா கேட்டாங்க. நம்ம குட்டியை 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 பாக்குறாங்க, குட்டியில அந்த தரத்தை பார்க்க முடியாங்க. ஆமா,
இல்ல இப்படி வாடல் குட்டியை வாங்கி வளர்த்தா கண்டிப்பா நல்லா தேரும், நல்லா வளர்ந்துரும்.
ஆ குட்டி வாண்டி வளர்த்து பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு குட்டி பார்த்துன்னு போயிடுறாங்க. குட்டி வளர்த்து பார்த்தா அவங்களுக்கு அது அருமை தெரியும்.
இதுக்கு பால் குடுக்க வேண்டாம் கண்டிப்பாண்ணே.
இது பால் கொடுக்கணும் குட்டி நம்ம மாட்டோட மேஞ்ச குட்டி தான்.
இது சோலை பார்த்தாலே தெரியுதுண்ணே, ரொம்ப நைஸா இல்ல, பளபளப்பு இல்ல.
ஆ ரொம்ப என்ன சாப்பிட கொம்பு வந்துச்சு லேட்டா எல்லாமே.
இதுல இதுல எத்தனை குட்டி இருக்கு அண்ணாச்சி?
இதுல பன்னெண்டு குட்டி இருக்கு.
நான் எவ்வளவு சொல்றீங்க விலை இருந்தீங்கன்னா?
இது பதிமூணு ரூபா தானே.
ஜோடி பதிமூணு சொல்றீங்க.
பதிமூணு சொல்கிறோம். வந்தால் பார்த்து அனுப்பிச்சு தரலாம்.
பன்னெண்டு ரூபா ரேஞ்சில் கொடுத்துடலாண்ணா.
ஆ, வர மாதிரி கொடுக்கலாம்.
நல்ல பொட்டுக்குட்டி.
ஆமாம்,
கொஞ்சம் கலர் குறவா இருக்க, வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
குட்டி கலர் பார்க்காதீங்க. குட்டி ஒரே மாசத்து ஒரே மாசத்துல குட்டிக்கு கேரண்டி நான் தருவேன். ஆமாம், குட்டி ஜம்முன்னு இருக்கும். ஆமாம், குதிரை மாதிரி வளர்ந்து வரும்.
மாசம் அஞ்சு கிலோ கூடுவேண்ணா.
ஆமாம், குட்டி அவ்வளோ இது இவ்வளோ ஆட்டோட மாதிரி குட்டி இல்லை.
நீ எப்படி இருக்கு, எப்படி கேட்கறாங்க இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்குது?
வியாபாரம் இனிமேல் தான் அந்த வியாபாரி கொஞ்சம் கம்மியாக வந்துருவாங்க. நம்மளை வர வர ஆமாம், துணி ஒரு ஒரு மணி நேரம் பதினொரு மணிக்கெல்லாம் வியாபாரம் வந்துருவாங்க.
மணி பத்து மணி பத்து மணி தானே ஆகுது.
சந்தை ஒரு ஆளுக்கு நல்லா நல்லா போகும்.
எந்த ஊர் உங்களுக்கு?
ஆனால் இதே மாதிரி நாலாயிரம் விளாத்துல நமக்கு நாலாயிரம்.
நாகலாபுரம், விளாத்திக்குளம் பக்கம். இதெல்லாம் உங்க ஏரியாவில் குட்டி தானா?
இப்போ நம்ம ஏரியா குட்டி தான்
விளாத்திக்குளம் குட்டினா நல்ல நேம் இருக்குண்ணா.
நல்லா இருக்கும். குட்டியை வளர்த்து பார்த்தா தெரியும். குட்டி மத்தவங்க குட்டி குட்டி வந்து பார்த்தா பார்த்தா தெரியாது. குட்டி வளர்த்து பார்த்தா தெரியும். நம்ம வளர்த்து அடுத்த டிப்பு நம்மளை தேடி வருவாங்க.
உங்க ஏரியாவில் நிறைய பேர் ஆடு வளர்க்காங்கல்ல, ஆடு வளர்த்து நல்லா சம்பாதிச்சிருக்காங்க.
ஆடு நம்ம முக்காசி அண்ணாச்சி முக்காசி நம்மளுக்கு ஆடு தான்.
அப்படியா?
ஆமா, ஆடு தான் நமக்கு.
ஆடுதான் தொழில் விளாத்திக்குளம் பாகத்துல.
அதான் சொத்து, அதான் நம்மளுக்கு உசுறு. ஆமா அண்ணாச்சி,
ஆடு வளர்த்து வீடு கீடு கட்டலாமா அண்ணாச்சி?
அது வளர்க்கலாம் அண்ணாச்சி, வளர்த்து வீடு கட்டலாம்.
வீடு கட்டலாம்,
அது நம்ம கை கொடுக்கும், ஏமாத்தாது.
வருமானம் இருக்குது.
வருமானம் இருக்கு, வளர்த்து பார்த்தா வருமானம் இருக்கு. நம்ம சரியா மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஆடு தெரிய மாட்டேங்குது.
ஆடு வளர்ப்பை பற்றி தெரியல.
ஒரு டீ வளர்த்து பார்த்தோன்னா அடுத்த டீ தேடி வந்துருவாங்க.
ஆனா இப்ப படிச்சவங்க நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சு பண்ண பண்ணையா போட ஆரம்பிச்சாங்களா?
படிச்சவங்களும் வந்து ஆடு தான் வளர்த்துருக்காங்க, வளர்த்துருக்காங்க. ஆமா, படித்த படிப்பு வேலை வேலை கிடையாது.
இப்ப ஒரு பட்டாளம் பண்ணுறாங்களா
ஆடு வளர்த்தா அதே நல்ல வருமானம்.
ஆனைக்குளம் போஸ்ட் நத்தவளம் விவசாயி தான்.
விவசாயி.
ம் ஆமாம், சொந்த கிடாய்.
அப்ப இது உங்க சொந்த கடாவா? இன்னைக்கு சந்தைக்கு வந்தால இதான் அழகு.
ஆமாம், கிடாய் ரெண்டு மூணு கிடாய் கிடக்குது, ஒன்று தான் கொண்டு வந்துருக்கு.
இதே மாதிரி ஒரு கடை தான் வச்சிருக்கீங்களா? ஏன் விற்க கொண்டு வந்துட்டீங்க இப்போ?
ரெண்டு மூணு கிடாய் கிடக்காதனால இது ஒன்றா கொண்டு வர்றான்.
பக்ரீத்துக்கு கொண்டு வந்தா நல்ல விலைக்கு போமே.
அப்போ அக்கறையே வேணாம், பாப்பா.
எல்லாம் ஒண்ணுதானா?
ஆ ஒன்று
எவ்வளவு சொல்றீங்க?
பதினெட்டாயிரம் சொல்கிறாரு.
பதினெட்டு.
ம்
கறி மதிப்புன்னு எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பெல்லாம் நமக்கு என்ன விலை?
அழகுக்கு விற்கலாம்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம்,
மறுபடியும் பக்ரீத்துக்கு வளர்த்து வித்தா நல்லா இதா இருக்கும்னா.
நல்லா இருக்கு.
கொம்புலாம் உருவி இருக்கீங்களா?
ஆ, கொம்புகள்லாம் உருவி சண்டை கிடாய் தான், சண்டைக்கு போகிறது.
அப்படியா? பந்தயத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
பந்தயம் அடிக்குமா?
ஆ
வயசு எப்படி? எத்தனை மாசம் குட்டி?
நாலு நாலு பல்லு.
நாலு பல்லு, ரெண்டு வருஷம் கிடா, சுத்த கருப்பு, அதுல ஒரு ஒத்த மாரா மாதிரி.
ம் ஆ ஆமாம்,
எந்த ஊர்ல வாங்குனீங்க இது வாங்கினது?
ஆட்டில் பிறந்தது.
உங்க சொந்த ஆட்டிலே உள்ளது. அப்போ கிடாலாம் நல்ல கிடா வச்சிருக்கு, இதே மாதிரி இருக்கும். தோப்ப கிடாலும் ஜம்முட்டு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பதினெட்டு ரூபாண்டா லாஸ்ட்டு கொடுக்குறது.
பதினெட்டு எதிர்பார்க்கீங்க. முடி எடையெல்லாம் பறிச்சு ஜம்முன்னு வச்சிருக்க, அழகா இருக்கு. கொம்பு எத்தனை டைம் உருவி இருக்கீங்க?
ஆ ஒரே டைம் தான்.
ஒரு டைம் உருவுனது இப்படி அழகா இருக்குண்ணே. நல்ல பரும் கொம்பா இருக்கா? கல் கொம்பா?
ஆ கல்கொம்பு.
மானூர்லேருந்து.
திருநெல்வேலி மாவட்டம் மானூர்.
மானூர். ஆமாண்ணே.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ரெண்டு குட்டி வாங்கணும் வந்தோம், ஒரு குட்டி வாங்கியிருக்கோம்.
ஆ, எல்லாரும் பொட்டு குட்டி வாங்குவாங்க, மயிலம்பாடி வாங்கிறீங்க.
இது மயிலுமணி நல்லா எந்திக்கணும், மயிலுமணி நல்லா எந்திக்கும், வளர்ப்பு நல்லா இருக்கும், மேலே வரைக்கும் வரும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா? ஒண்ணுதான் வாங்கிருக்கீங்க, ஒண்ணுதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
இன்னொன்று வாங்கணும், பொட்டில் ஒன்று பிடிக்கணும். பொட்டு பிடிக்கல. ஆறரை சொன்னாங்க, நாலரைக்கு முடிஞ்சிச்சு.
ஆ, பரவாயில்லையா? அஞ்சு ரூபா மதிப்பு காணாதா?
முதல் சௌரியமாக தான் கிடச்சிருக்கு.
கண்டிப்பா காணும்.
நல்லா சூட்டாக இருக்கு குட்டி.
நல்ல பொருள்னா ஒரிஜினல் மயிலம்பாடி.
ம், நல்ல தரமாக இருக்கு. ஒரிஜினல்.
ஏன் செம்மறி வளர்க்க ஆரம்பிக்கீங்க?
சும்மா நம்ம நம்ம பக்ரீத்துக்கு வியாபாரம் பார்ப்போம். நாங்கள் வந்து வீட்டுக்கு வளர்ப்போம், அப்படி வியாபாரமும் பார்ப்போம்.
ஆ, போன வருஷம் எத்தனை குட்டி வளர்த்தீங்க, எத்தனை வித்தீங்க?
ஆமாம், அண்ணன் ஒருத்தர் வளர்த்தாப்புல அகமது ஃபார்ம்ஸ்னு ஒரு நாற்பது குட்டி வளர்த்து வித்தோம்.
ஆ,
நீங்கள் மாணவர் வந்து வீடியோ போட்டீங்களா?
ஆமா ஆமா.
ஆ, அது எங்கள் அண்ணன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அந்த வருஷம் எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க இது வரைக்கும்?
இந்த வாட்டி முப்பது சேர்த்துருக்கோம்.
முப்பது சேர்த்துருக்கீங்க.
சேர்த்தேன்.
இன்னும் சேர்க்கணுமா?
இன்னும் சேர்க்கணும், நாம இருக்கு சேர்க்க வேண்டியது.
இப்படி ஒண்ணு ஒண்ணா பிடிச்சா எப்படி சேரும்?
அடுத்து பிடிக்கணும், ஆட்டு இருக்கு பார்க்கணும்.
அப்படியா? மொத்தமா பல்கா எடுக்கணுமா?
ஆமாம் ஆமாம், எடுக்கணும்.
பக்ரீத் வழக்கு எப்படி எனக்கு லாபம் தானா?
லாபம் தான், லாபம் இருக்கு.
லாபம் இருக்குது. சிவகாசி எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்து எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாலு வாங்கணும் வச்சா மூணு வாங்கியிருக்கோம்.
மூணு வாங்கிட்டீங்க. மூணுமே பொடி குட்டிகள்.
ஆமாம், பால்குடி.
பால் குடி கொஞ்சம் ஓரமா. ரெண்டு எட்டையபுரம், ஒரு மயிலம்பாடியா?
ஆமாம், இது வளர்க்க என் மகன் ஆசைப்படுறேன்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கு.
பையனுக்கா?
நான் பையனுக்காவ.
பையன் என்ன படிக்காப்ல?
பையன் பத்து படிக்காப்ல.
ஆட்டுக்குட்டி வளர்த்தா
அவன் எல்லாம் வளர்க்காகல, அவனுக்கு ஒரு ஆசை வளர்ப்போம் தான் வந்திருக்கு, அங்கேருந்து வந்திருக்கு.
நல்லா படிப்பானா?
நல்லா படிப்பாப்ல.
அப்ப பிரச்சனை இல்லை.
மூணு ஐநூறு சொன்னாங்க, மூணு ரூபாய்க்கு முடிச்சு.
மூவாயிரம் ரூபாய். இந்த ரெண்டும்
அதெல்லாம் சேர்த்தேன், மூணையும் சேர்த்தேன்.
மூணு சேர்த்து
மூணு ஐநூறு சொன்னாங்க, மூணு ரூபாய்க்கு முடிச்சு.
ஒரு குட்டி ஆயிரம் ரூபா தான். பட்டையை கிளப்பிட்டீங்க போங்க.
சரி.
முப்பத்தூர்.
எட்டையபுரம் பக்கத்துல அண்ணாச்சி கொண்டைக்கு தான் ஒரிஜினல் ஆடு.
ஆமா. ம், பொட்டாடு.
கிடா மாதிரிலாம் இருக்கு, நீள உயரம், வெம்பூர் பொட்டு ஆடுன, ரெட்டை குறுக்கு, ஒரிஜினல் பொருள்.
வெம்பூர் பொட்டாடு. ம் ம் வரல
கிடா மாதிரி நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
எல்லாமே.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சியில? உயிரிட எவ்வளவு இருக்கும்
உயிரிட இருபத்தஞ்சு கிலோ வரும்.
கறினா? ஒரு பதினஞ்சு கிலோ தாண்டி இருக்குமா?
நான் பாஞ்சு கிலோ சார்ஜ்.
ஆட்டுல பதினஞ்சு கிலோ கறி இருக்குன்னா எல்லாமே புரு குட்டினா பழப்புக்கு ஏத்த குட்டிகள்.
ம், குருகுட்டி. ஆமாம்.
ஆட்டை இதை கொண்டு ஒரு பண்ணை உருவாக்கிறோம். சூப்பர் பண்ணை, நல்ல பொருள்.
ம்,
கொடி குட்டியும் கிடக்கு, இதுவும் கிடக்கு. ஜோடி பத்தொன்பது ரூபா சொல்லிட்டாங்க.
கொடுக்கணும்னு சொல்ல அடுத்த ஆள்கிட்ட இருபத்தோரு ரூபா சொன்னேன், வேண்டாம் கொடு, அவ்வளோதான்.
நல்ல பொருள். அண்ணாச்சி மொத்தம் எத்தனை எண்ணிக்கை அண்ணாச்சி? பெருசு எத்தனை?
பெருசு ரெண்டு, பொடுசு.
பொடிசு ஆறுண்ணா.
ம்,
ஆ, இந்த குட்டியை பற்றி சொல்லுங்க. தாய் தோப்பெல்லாம் எப்படிப்பட்ட இது?
நல்லா பூரா பெரிய பெரிய ஆடு
பருவட்டு வர்க்கத்துல ஒரு லட்சத்து ரூபா.
பூரா. ஆமா, அந்த ஆமா அந்த வய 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 வய
ஆ, கிடால ஐம்பதாயிரம். ஆ, தாய் தோப்பம் ஆடுலாம் எப்படி இருக்கும்?
மேட்டுப்பட்டி பாம்பாட்டி மணி சொல்லுவாங்களே, மேட்டுப்பட்டி பாம்பாட்டி மணி அவங்க ஆடுதான். ஆமா,
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
புருவதான் புருவதான்.
நல்லா இருந்தா அஞ்சு மாசம் ஆறு மாசம் அவ்வளவு
நாலு மாத்த குட்டி தான்.
அன்னைக்கு சூப்பரா இருக்கும்.
குறைச்சுதான் விற்க முடியும். அங்கன்னா அஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் வச்சிருக்கோம். இங்க பதினாறாயிரம் பதினேழாயிரம் அப்படிதான் கேட்காங்க. ஆயிரம் ரூபாய் குறைச்சுதான். ஏற்கனவே ரெண்டு கடா குட்டி வித்தாச்சு.
இல்லை ஒரே வீட்டு குட்டி தான். அதான் போய் ஓசியா
அந்த குட்டி அந்த அதுல அந்த தட்டியில தான் கிடக்கு. ஆமா, வாங்கிட்டு
இருக்கட்டும், பாத்துக்கோ, எதோ வேணாலும் பிடிச்சி பாத்துக்கோ. அப்படி பாரு.
ரெண்டு.
அதான் பத்தொன்பது ரூபாய் சொன்னேன், பதினெட்டு ரூபாய் போட்டு அறுத்துக்கிறியா? எவ்வளவு? ஆ, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, ஆறரை கிலோ இல்லடா சொல்லு.
பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
அப்படியா? அப்படியெல்லாம் ஏன் உட்காந்து எவ்வளோ எவ்வளவு?
பாப்போம் எப்படி வாங்குறாங்கன்னு பாப்போம்.
இல்ல அதுக்கெல்லாம் பதினேழரை கேட்டு கொடுக்கலப்பா. பதினேழரை கேட்காம குட்டி. ஆமா. ஆ சரி இருக்கட்டும் வாக்கா, அவனை விற்க.
கூட்டம் ஒரு பெரிய பட்டாளம் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க எல்லாருமே. நல்ல பொருள் சந்தைக்கு வந்தாலும் சரக்கு நயம். காரியாபட்டி வியாபாரி சூப்பர் கிட்டா ஜம்முன்னு இருக்கு.
பேசுகிறேன் பேசுகிறேன் காரியாட்டியா. ஆ
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
நாடு நாடு
நாடுதான். பந்தய கிடாவா? பந்தயத்துக்கு ஆகுமா?
ஆகும்.
ஆகும்.
பந்தயத்துக்கு ஆகுமா? பந்தயத்துக்கு ஏகப்பட்ட இடத்துல போயிட்டு வந்துடுச்சு.
வயசுல எப்படி இதுக்கு? வயசு வயசு ஆறு நடு வயசு.
ஆறு பல்லு நடு வயசு நடு வயசு. ஆ
விலை விலை
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
ஆ
கறி மதிப்புனா எவ்வளவு காணும்? கறி கறி மட்டன் இருபத்தஞ்சு கிலோ இருக்குமா? கடைசி விலை எவ்வளோனா கொடுக்கலாம்? கடைசி விலை இருபது ரூபா எதிர்பார்க்கிங்க. நல்ல பொருள், அழகு. பக்ரீத்து வளர்த்தா ஜம்முன்னு இருக்குமா? வளர்க்கலாம். நல்ல முடி இடியில வெட்டி தோரணையா வச்சிருக்காங்க.
ஆ.
சந்தைக்கு வந்து அழகுல இது ஒருத்தன் மணியாச்சி.
மணியாச்சி கோயில் ஆமாம், ரெண்டும் கிடாய் தான்.
ரெண்டு குட்டி கொண்டு வந்துருக்கீங்க. கிடாவா பெட்டையா? கிடா குட்டி, ரெண்டு கிடாய் குட்டி. ஆமா, வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டி?
இது நாலு மாதம் குட்டி.
நாலு மாசம் குட்டி. எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு விலை?
விலை எப்படி இருக்குன்னு தெரியல, இனிமேல் தான் தெரியும். உள்ள உள்ள நிலவரங்க எப்படி விற்குன்னு தெரியணும்ல.
நீங்க தானே சொல்லணும் விலை, நீங்க தான் சொல்லணும்.
நான் பதினெட்டு ரூபா சொல்லியிருக்கேன்.
எது வரைக்கும் கேட்கறாங்க இன்னைக்கு?
இன்னும் கேட்க இன்னும் விலை வைக்கல, விலை வைக்கல.
உருப்படியா வைக்கல, இனிமேதான் வரும்.
இப்போ தான் கொண்டு வந்து இறக்கியிருக்கேன்.
ஓ, இப்பதான் இறக்கிருக்கீங்க. எவ்வளோனா கொடுக்கலாம்னு சொல்லுங்க. ஒரு பாட்டி இருக்காங்க. எவ்வளோ எவ்வளோ எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா சொல்லுங்க.
ஆ கொண்டு வாங்க,
பிடிச்சிருந்தா மாத்தி விட்டுறோம்.
பாஞ்சு ரூபானா கொடுத்துருவோம்.
ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி எதிர்பார்க்கிறீங்க. நல்லா கொம்பு வந்திருக்கு.
கூட்டு வாங்க. ஆமாம்,
கம்ப்ளைண்ட் இல்லைல்ல?
கம்ப்ளைண்ட் இந்த இருக்க இந்த இருக்க ஊர்ல இருந்து கம்ப்ளைண்ட் எப்படி வரும்?
இல்லை கேட்குறேன். வாங்கும் பட்சத்தில் கேட்கணும்ல எல்லாம் உங்ககிட்ட.
ஆமாம், கேட்கறத பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எட்டையபுரம் பொருள்.
ஆமாம்,
ஏன் ரெண்டு தான் கொண்டு வந்து நிறைய கொண்டு வந்துருக்கலாம்ல?
நிறைய ஆடு நிற்கி
ம் ம் சொந்த பொருள், விவசாயி.
நம்ம. ஆமாம், தேவை தேவையான தானே கொண்டு வர முடியும்.
புரோக்கர் யாராவது கையில வச்சிருக்கீங்களா விற்கிறதுக்கு?
இல்லை இல்லை,
புரோக்கர் இல்லாம விற்க கஷ்டம்ல.
ஏ கஷ்டம்னா கஷ்டம். இந்த இருக்கிறது யாத்தி கொண்டு வீட்டில் போட்டுருக்குது என்ன?
முடியும், நம்பிக்கை இருக்கு, வித்துருவீங்க
ஆமாம், ஆளாவத்திடலாம். இது விற்கிறதுக்கு என்ன?
கண்டிப்பா. ரெண்டு குட்டி தானே?
ஆமாம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் பள்ளத்தூர் கிராமம்.
இதுல எத்தனை வாங்கியிருக்கீங்க? கொஞ்சம் அங்க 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 தள்ளி பத்துங்க பாப்போம்.
நாங்கள் வந்து இந்த இந்த குட்டி ஒன்று வாங்கியிருக்கோம்.
அது எட்டையபுரம் குட்டிகள். மயிலம்பாடி எத்தனை?
மயிலாம்பாடி மூணு வாங்கியிருக்கோம்.
ஆ, ஓ, அந்த பொடிசு பொடிசு எல்லாம் கிடாவா பெட்டையா?
இந்த நிற்கிது இந்த குட்டி. ஆ இந்த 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 குட்டி இது எதனாலும் கிடா ஒன்று ஒட்டா ரெண்டு.
கொட்டை ரெண்டு.
ஆ
பெட்டையை வந்து என்ன பண்ண போறீங்க? வளர்த்து
வளர்த்தா குட்டி போட்டு அப்படியே இது பண்ணிக்கிறோம், இல்லைன்னா வளர்த்து வித்தாலும் வித்துருவோம்.
ஓ வர்க்கம் எடுக்கலான்ட்டுனா?
இந்த குட்டி ஆ இந்த குட்டி ஒன்று வாங்கியிருக்கோம்.
சூப்பர், ஒரிஜினல் எட்டையபுரம் கிடாவா?
ஆ கிடா ஒன்று ஏழு ரூபா.
எவ்வளோமா அது ஒரு கிடா?
கலர் முறையான கலரு, ஏழு ரூபான்னு வாங்கணும்.
ஆ
நல்ல குட்டி. எட்டையபுரம் சந்தை அவ்வளோக்கு ஒரு சுறுசுறுப்பாக நான் எதிர்பார்க்கல. ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கா? எட்டையபுரம் குட்டி பந்தயத்துக்கு சூப்பரா இருக்குமா?
வந்ததுக்கு அருமையாக இருக்கு. எங்கள்கிட்ட ஒன்று அதிரான் கிடக்கு.
ஆமா. அண்ணாச்சி இது எவ்வளவு ரேட்டு? ஆ எவ்வளோன்னு சொல்லுங்க, பையன் கேட்கறப்பல பார்த்து சொல்லுங்க. உண்மையில கொடுத்துடலாம்.
முடிஞ்சிட்டோம். எவ்வளோன்னு முடிஞ்சது? விட்டா ஒரு ஒரே அடி அது யாரு சொல்றீங்க?
ஐயாயிரத்தி ஐநூறுவாலாம் சும்மா
சும்மா சும்மா ரெண்டு ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பிறந்த குட்டி.
அவ்வளோதான் இருக்கும். அந்த குட்டியை நாங்கள் கேட்டோம், அங்கே ரோட்டில் நிற்கும் போது கேட்டோம், இல்லைன்ட்டாப்ல.
ஆ அப்படியா?
அதனால் அந்த குட்டி வேணான்ட்டோம் நாங்கள்.
ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மதிப்பு.
ஆ
இதுவே ஏழு ரூபா கூட தான் தம்பி. அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்குள்ள மதிப்பு. ஒரு ஆயிரம் ரூபா கூட கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அஞ்சு ரூபா ஆறு ரூபாய் தான் மதிப்பு.
சரி, பிடிச்சிருந்தா அவ்வளோதான்.
பிடிச்சிருந்துச்சி கலரு, மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி வாங்கணும்.
ஆமா, பந்தயத்துக்குன்னா உங்களுக்கு எது பந்தயத்துக்கு நல்லா இருக்குன்னு தோணுதோ அதை தான் வாங்கணும், வேற வழி இல்லை. எல்லாத்தையும் கொண்டு போயிருவீங்களா பைக்ல?
ஆ கொண்டு போயிடும். அந்த அது கட்டப்பையில போட்டு கொண்டு போயிட்டு இதை வந்து தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு கொண்டு போயிடும்.
கஷ்டம் தானே?
போய் சேர்றது ரொம்ப கஷ்டம். வர்ற ஃபுல்லாக இடுப்புலாம் கடுத்து போச்சு, ரொம்ப சிரமப்பட்டோம்.
அப்படியா? எத்தனை கிலோமீட்டருமா அங்கிருந்து?
ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்கும், முந்நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் ரொம்ப சிரமப்பட்டோம், வர முடியல.
அப்படியா?
இப்போ இங்கேருந்து போகிறது கடவுள் எல்லாம் இருக்கு.
இன்னும் பைக்ல வர கார்ல வந்துருங்க. அடுத்து
காரில் அடுத்த தடவை அதான் பண்ணணும், டெம்போ காரில் வந்துடணும்.
ரொம்ப பிடிச்சிட்டு. சரி, என்ன படிக்கிறீங்க?
நான் வந்து இப்போ அடுத்த டுவெல்த்து படிக்க வேண்டியது மூணு வருஷம் நிப்பாட்டிட்டேன்.
ஆ
இந்த மாடு இந்த ஆடு இன்ட்ரெஸ்ட் சொல்லி போயிட்டேன். ஸ்கூல் படிக்கிறதுல படிப்பு அப்படியே செட் ஆகலை, நான் விட்டுட்டேன்.
ஆ
பள்ளத்தூரில் மளிகை கடை வச்சிருக்கேன், எங்கள் அப்பா மளிகை கடை வச்சிருக்காங்க.
ம்
அதுலேருந்து அப்படியே ஆடு குட்டி மாடுன்னு இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டேன்.
அப்படியா? ஆடு வளர்த்து ஜெயிச்சிடலாமா?
கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன், நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்குது.
குட்டி குட்டி தரமான குட்டிண்ணே. குட்டி ஒரு மாசம் குட்டி ஜம்முன்னு வந்து குட்டி வளர்த்து பார்த்தா ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்ல பொருள், வளர்ப்புக்கு ஏத்தது.
நல்ல பொருள்ண்ணே. இப்போ அழுதுக்கு இப்படி குட்டி கிடைக்காதுண்ணே. அது நிறைய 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 மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. குட்டியை வாங்கி வாங்கி வளர்த்து பார்த்தா தெரியும்ண்ணே நம்ம குட்டியை பத்தி.
வாங்க மசல எப்படி வாங்கணும் அண்ணாச்சி? எப்படி குட்டிகள் வாங்கணும்? மயிலம்பாடியில எப்படி இருக்கணும்? நல்லா கலர்னா
மயில மயில குட்டி ஒண்ணு நம்ம மொச குட்டி மாதிரி நல்லா இருக்கும்ண்ணே. குட்டி வந்து பிடிச்சி பார்த்தோன்னா மொச குட்டி மாதிரி தாவணும்.
ஐயோ என்ன ஓடுது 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 ஓடுது.
ஆமாண்ணே.
ஹோய் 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 ஜம்முன்னு இருக்குன்னா ரப்பர் மாதிரி இருக்கு.
ஆமா, இப்படி பிடிச்சோம்னா அப்படி மொச தூக்கி போட்டோம்னா ஜம்முன்னு வேணாம்.
எல்லாமே கிடா குட்டி தான்.
ஆமா, பிள்ளைங்க கடா குட்டிண்ணே.
எத்தனை எண்ணிக்கை இருக்கு இதுல?
பத்தொன்பது பத்தொன்பது குட்டி இருக்குண்ணே.
பதி பத்தொன்பது குட்டி.
பத்தொன்பது இருக்குண்ணே. ஆமாண்ணே. ம், வளப்பு ஜம்முன்னு இருக்குண்ணே.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும். வளர்த்தா கண்டிப்பா லாபம் தான்.
ஆமாண்ணே.
எவ்வளவு அண்ணாச்சி சொல்றீங்க ஜோடி?
ஜோடி பா பன்னெண்டு ஐநூறுண்ணே.
ஜோடி பன்னிரெண்டு ஐநூறு.
பன்னெண்டு ஐநூறுண்ணே.
கொஞ்சம் அனுசரிச்சு கொடுக்கலாமா?
பாஞ்சு தரலாண்ணே.
வாங்குறவங்களுக்கு எப்படி லாபம் இது?
இது வாங்குறதுக்கு நல்லா லாபம்ண்ணே. இந்த குட்டி மயில மாடி குட்டி தரமான குட்டிண்ணே.